அனைவருக்கும் வணக்கம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு காலம் முழுவதும் ஆறாத காயங்கள் ரணங்களை நெஞ்சில் சுமக்கும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு மார்ச் 31ஆம் தேதி முடிவதற்குள் இது நடக்கும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த விஷயங்கள் அமைந்துள்ளன, கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது இந்த தருணத்தில் எப்படிப்பட்ட மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பில் உள்ளன என்று பார்க்கும்போது நிச்சயமாக சந்திரன் நல்ல ஒரு மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் வலுவாக ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பில் சஞ்சரிக்கிறாருங்க. எனவே இந்த தருணத்தில் தொட்ட காரியங்கள் அனைத்திலும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு வெற்றி கிட்டும். அது மட்டுமல்லாது லாபஸ்தானமாகிய 11ஆம் இடத்தில் மிகவும் வலுவாக அதீத நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் சஞ்சரிக்கிறாருங்க. லாபஸ்தானமாகிய 11ஆம் இடத்தில் கேது சஞ்சரிப்பதால் எதிர்மறையான எண்ணங்கள், குழப்பமான மனநிலை அனைத்திலும் தெளிவு கிடைக்கக்கூடிய அற்புதமான தருணமாக பார்க்கப்படுகிறது. நெஞ்சில் சுமக்கக்கூடிய ஆறாத காயங்கள், ரணங்கள் அனைத்தையும் உங்களுடைய நேர்மறையான மகிழ்ச்சியான நிகழ்வுகளால் மாற்றிக் கொடுக்க போகிறாருங்க மோட்சக்காரகரான கேது. அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் மார்ச் 31 முடிவதற்குள் பல்வேறு வகையான இனிமையான சுப நிகழ்வுகள் உட்பட பலவற்றை மகிழ்ச்சிகரமாக பெறுவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை நிச்சயமாக லாபத்தில் வலுவாக வீற்றிருக்கக்கூடிய நிழல் கிரகமான கேது ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். அது மட்டுமல்லாது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பஞ்சமஸ்தானம், பூர்வீக ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 5ஆம் இடத்தில் வலுவாக ராகு அமர்ந்திருப்பதால் குடும்ப ரீதியான பல பிரச்சனைகள் விலகும். அது மட்டுமல்லாது அவருடன் இணைந்து சூரியன் மற்றும் புதன் போன்ற கிரகநிலைகள் வலுவாக சஞ்சரிக்கக்கூடிய இந்த வேளையில் புத ஆதித்ய யோகம் மிகவும் அபரிவிதமாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது. எனவே தங்களுடைய வாழ்வில் சந்திக்கக்கூடிய பல்வேறு வகையான இன்னல்கள், சிரமங்கள் அனைத்தையும் விலக்கி மகிழ்ச்சி ரெட்டிப்பாவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்பு உண்டு. ராகு மற்றும் சூரியன் இணையக்கூடிய கிரக இணைவு என்பது முரண்பாடான கிரக சேர்க்கையாக இருந்தாலும் கூட பூர்வ புண்ணியஸ்தானம் வலுப்பெறக்கூடிய இந்த தருணத்தில் பல்வேறு வகையான குடும்ப ரீதியான பிரச்சனைகள் விலகும். ராகுவால் ஏற்படக்கூடிய பல தோஷங்களை நிச்சயமாக சூரியன் விலக்கி நல்ல முன்னேற்றத்தையும் வெற்றி வாய்ப்பையும் விருச்சிக ராசிக்காரர்களுடைய வாழ்வில் ஏற்படுத்தி கொடுப்பாருங்க. சூரியன் பஞ்சமஸ்தானத்தில் வலுவாக அமர்ந்திருப்பது குடும்ப ரீதியாக உடல்நல ஆரோக்கியம், குடும்பத்தில் மூத்தவர்களின் உடல்நல ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றத்தை பெற்றுத் தருகிறாருங்க. குடும்ப ரீதியாக முயற்சி செய்யக்கூடிய அத்தனை பணிகளிலும் சிறு முயற்சியிலேயே நல்ல முன்னேற்றத்தையும் வெற்றி வாய்ப்பையும் நிறைந்து கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் வீற்றிருக்கிறார். எனவே பல்வேறு வகையான தடைகள், சிரமங்கள் விலகி நல்ல முன்னேற்றத்தை மிக சிறப்பாகவும் மகிழ்ச்சிகரமாகவும் செய்வதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. கல்வியிலும் வித்யாகரகராக இருக்கக்கூடிய புதன் பஞ்சமஸ்தானத்தில் அமர்ந்திருப்பதால் நல்ல முன்னேற்றமும் அதிக மதிப்பெண்ணுடன் தேர்ச்சி பெறுவதற்கான யோகமும் தேர்வுகளில் மிக சிறப்பான முறையில் எதிர்கொண்டு வெற்றி பெறுவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளும் நிச்சயமாக இந்த தருணத்தில் உண்டு. நிழல் கிரகங்கள் மிகப்பெரிய அளவில் மனதில் இருக்கக்கூடிய ஆறாத காயங்கள், ரணங்களுக்கு அருள் மருந்தாக இந்த தருணத்தில் நிச்சயமாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அமைகிறது. அது மட்டுமல்லாது ராசிக்கு மிகவும் சகாயமானவராக இருக்கக்கூடிய குரு 6இல் இருந்தாலும் மிக விரைவில் சப்தமஸ்தானத்தில் நுழைய இருக்கிறார். 98% மேல் 6ஆம் இடத்தை சார்ந்து இருக்கக்கூடிய குரு பகவானின் அமைப்பு காரணமாக குடும்பத்தில் மகிழ்ச்சியை இரட்டிப்பாக்கக்கூடிய வகையில் பல்வேறு விதமான சுப நிகழ்வுகளை சிறப்பாக திட்டமிடுவதற்கும் நடத்துவதற்கும் ஏற்றதொரு தருணமாக பார்க்கப்படுகிறது. குரு 6இல் வலுவாக அமர்ந்திருக்கக்கூடிய இந்த வேளையில் ஆரோக்கிய தொல்லைகள் உட்பட பல சிரமங்கள் வெகுவளவில் குறைவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உருவாகிறது. அது மட்டுமல்லாது அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளும் இந்த தருணத்தில் அபரிவிதமாக கிடைக்கிறது. சங்கிலி தொடர்போல் நீண்டு வந்த கடன் சார்ந்த தொல்லைகளை முற்றிலும் விலக்குவதற்கான வாய்ப்பை நிச்சயமாக குரு உருவாக்கி கொடுக்க போகிறாருங்க. ஒரு கடனை அடைக்க மற்றொரு கடன், மற்றொரு கடனை அடைக்க இன்னொரு கடன் என்று சங்கிலி தொடர்போல் நீண்ட கடன் சார்ந்த தொல்லைகள் விலகுவதற்கான வாய்ப்பும் யோகமும் நிச்சயமாக இந்த தருணத்தில் மிக சிறப்பாக கிடைப்பதற்கான வாய்ப்பு உருவாகி உள்ளது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். அது மட்டுமல்லாது குருவினுடைய அமைப்பு விருச்சிகராசிக்காரர்களுக்கு மிக சிறந்த மாற்றத்தையும் எதிர்பாராத முன்னேற்ற வாய்ப்புகளையும் குடும்ப ரீதியாக பெற்றுத்தரப்போகிறது. அக்கம் பக்கத்தில் வீட்டாரிடம் இருந்த பல பிரச்சனைகளும் விலகி நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய ஒற்றுமை கிடைக்கும். உறவினர்கள் மற்றும் நண்பர்களின் உறவு பலப்படக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக பார்க்கப்படுகிறது. உத்தியோக ரீதியாக சனி மிக வலுவாக சுகஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கிறார். பொதுவாக அர்த்தாஷ்டக சனி என்பது சற்று சிரமத்தை ஏற்படுத்தினாலும் நிச்சயமாக மிகப்பெரிய அளவில் பாதிப்பையோ சிரமத்தையோ விளைவிக்காது என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் ஏழரை சனி, அஷ்டம சனி போன்ற பாதிப்புகள் இந்த தருணத்தில் நிச்சயமாக இல்லை. எனவே முரண்பாடான கிரக சேர்க்கையாக இருந்தாலும் கூட சனியுடன் ராசியின் அதிபதியான செவ்வாய் மற்றும் சுக்கிரன் இணைந்திருக்கக்கூடிய இந்த வேளையில் நிச்சயமாக நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகள் அதிரடியாக கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. அதிலும் குறிப்பாக சுகாதிபதியாக சுகங்களை அள்ளித்தரக்கூடிய சுக்கிரன் மிக வலுவாக சுகஸ்தானத்தில் இருப்பது நிச்சயமாக கலைத்துறை சம்பந்தப்பட்ட பணிகளில் நல்ல பல புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். பிஸி ஷெடியூல் என்று சொல்லக்கூடிய வகையில் புதிய வாய்ப்புகள் அடுக்கடுக்காக உங்களுக்கு நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் வருமானம் உயரும். எதிர்பார்த்தபடியே கலைத்துறையில் திரைப்படத்துறை, நாட்டியத்துறை, இசைத்துறை என அனைத்திலும் மிகப்பெரிய அளவில் உச்சபட்ச வளர்ச்சி பெறுவதற்கான யோகம் நிறைந்த ஒரு தருணமாக அமைகிறது. உற்சாகத்துடன் கலைத்துறை ரீதியான பணிகளை புத்துணர்ச்சியுடன் செய்வதற்கான யோகம் நிறைந்த ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. அரசியல் சார்ந்த பணிகளில் மிகப்பெரிய அளவில் உங்களது செயல்பாடுகளுக்கு மக்கள் மத்தியில் ஆதரவும் வரவேற்பும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. தொண்டர்கள் மத்தியில் இதுவரை இல்லாத அளவிற்கு மிகப்பெரிய அளவில் உச்சபட்ச வெற்றியும் வெற்றி வாய்ப்பும் நிறைந்து கொடுக்கக்கூடிய வகையில் பல மாறுதல்களையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் சிறப்பாக அடித்தளமிடக்கூடிய ஒரு தருணமாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அமைகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. மாணவர்களின் கல்வியில் முன்னேற்றமும் விவசாயம் சார்ந்த பணிகளில் புதிதாக நிலம் மற்றும் பண்ணை நிலம் அமைத்தல் போன்ற யோகமும் உங்களது உழைப்பிற்கேற்ற நல்ல விளைச்சலும் வருமானமும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகின்றன. கால்நடை வளர்ப்பில் அபிவிருத்தி காணக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக நிச்சயமாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது உங்களது கடினமான உழைப்பிற்கேற்ற நல்ல பலன் நிறைந்து கிடைக்கும். இந்த தருணத்தில் கால்நடை வளர்ப்பு போன்றவற்றிலும் மிக சிறந்த முன்னேற்றத்தை பெறக்கூடிய அதிர்ஷ்டமும் யோகமும் நிறைந்த ஒரு தருணமாக நிச்சயமாக அமைகிறது. பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் குரு மற்றும் சுக்கிரன் ஆகிய இரண்டு கிரகநிலைகளும் வலுவாக வீற்றிருக்கக்கூடிய இந்த வேளையில் நிச்சயமாக பெண்மணிகள் புதிதாக ஆடை ஆபரண சேர்க்கை உள்ளிட்ட பல பொருட்களை வாங்கி மகிழ்வதற்கான யோகம் உண்டு. எதிர்பார்த்தபடியே சுகபோகமான நிகழ்வுகள் இந்த தருணத்தில் மிக சிறப்பாக நடைபெறுவதற்கான வாய்ப்பு மிகவும் அபரிவிதமாக உண்டு. சனி மிக வலுவாக சஞ்சரிக்கக்கூடிய இந்த வேளையில் உத்தியோக ரீதியாக தொழில் ரீதியாக இருக்கக்கூடிய பல சிக்கல்கள் விலகும். எதிர்பாராத புதிய வாய்ப்புகளும் ஆறாத காயங்கள் ரணங்களுக்கு அருள்மருந்தாக அமைவதற்கான வாய்ப்பு உண்டு என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. எனவே புதிய வேலை வாய்ப்பிற்காக முயற்சி செய்யக்கூடிய விருச்சிக ராசிக்காரர்களுக்கு வெற்றி கிட்டும். தொழில் ரீதியாக அதிரடியான புதிய முயற்சிகளை இந்த தருணத்தில் மேற்கொள்ளலாம். நிச்சயமாக சிரமம் இல்லாமல் முன்னேற்றம் பெறுவதற்கான வாய்ப்பு விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உண்டு என்பதை குரு, சனி, ராகு, கேது போன்ற கிரகநிலைகள் வலுவாக உறுதிப்படுத்துகின்றன. இந்த தருணத்தில் மேலும் நன்மை நிறைந்த ஒரு தருணமாக மாறாத காயங்கள் ரணங்களை மாற்றுவதற்கான வாய்ப்பை நிச்சயமாக இறை வழிபாடு ஏற்படுத்தி கொடுக்கும். எனவே வாரத்தில் செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள முருகபெருமாள் ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். விருச்சிக ராசிக்காரர்கள் தங்களுடைய வாழ்வில் எதிர்பார்க்கக்கூடிய மகிழ்ச்சியும் இரட்டிப்பு நன்மையும் நிறைந்து கிடைக்கும் என்பதில் சந்தேகமே வேண்டாம்.